Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Paneer Perumal அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம்.
நாம் இந்த தேர்தலுடைய துவக்கம் அப்படின்னு எடுத்து பார்க்குறப்பவே பிஜேபிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் எங்கே வந்து வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்பவே ஒரு விஷயம் தெளிவாக வந்துடுது. ஒரிசாவிலிருந்து நடைபயணம் வருகிற பொழுதே ராகுல் காந்தி வந்து தேர்தல் அறிக்கைக்கு முன்னாடியே வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும், இடஒதுக்கீடு உடைய எல்லை ஐம்பது சதவீதம் த்துக்கு மேலே இடஒதுக்கீடு போகக்கூடாது அப்படிங்கிற அந்த எல்லை உடைக்கப்பட்டு இடஒதுக்கீடு விரிவுபடுத்தப்படும் அப்படின்லாம் பேசிட்டு வர்றார். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு மற்றும் பட்டியல் பழங்குடிகளுடைய உரிமைகள் குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தும் இந்தியா கூட்டணி பேசிக்கிட்டு வர்றது அது தேர்தல் அறிக்கையாகவும் வருகிற பொழுது இந்த வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் மாதிரியான மாநிலங்களில் ஏற்கனவே ஓபிசி அரசியல் ரொம்ப தெளிவாக எழுப்பப்பட்ட மாநிலங்கள். அந்த மாநிலங்களில் இதெல்லாம் முக்கியத்துவம் பெறுது. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் பெரும்பாலும் இந்த உத்தரப்பிரதேசம், மத்திய பிர மத்திய பிரதேசம், பீகார் பீகாரும் உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கிட்டால் அங்கே இருக்கக்கூடிய சமாஜ்வாடியாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஆர்ஜேடி லாலு பிரசாத்துடைய கட்சியாக இருக்கட்டும், இந்த ரெண்டுமே வந்து அந்த மண்டல் கமிஷனுக்கு பிறகான பிற்படுத்தப்பட்ட ஒரு அரசியலை அந்த பகுதிகளில் மத்திய இந்தியாவில் இந்தி பெல்ட்டில் ரொம்ப தீவிரமாக பேசின கட்சி. இவங்க காலங்காலமாக ஓபிசிகளுடைய உரிமைகளுக்காக போராடி இருக்காங்க, ஓபிசிகளுடைய உரிமையை பெற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த தான் வாழக்கூடிய பகுதிகளில் ஓபிசிகள்லேருந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்டு கிளாஸை பிரித்து அவங்களுக்கான இடஒதுக்கீடை கொடுக்கறது, இதெல்லாம் இந்த கட்சிகள் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசிகளுக்கு செல்ல வேண்டிய இடங்களை உண்மையிலேயே பறித்தது யார் அப்படின்னு அன்னைக்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியே பேசுகிறாரு. அந்த இடம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக மாறுது. அப்போ இவங்கெல்லாம் இங்கே போராட்டம்ங்கிறது ஒன்று தான், இடஒதுக்கீடு எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு வேணும். அதை இவ்வளவு நாளும் ஆக்கிரமித்திருப்பது மேல்சாதிக்காரங்க, பார்ப்பனர்கள், அந்த உயர் பனியாக்கள், அந்த உயர்ஜாதிக்காரங்கள் அப்படிங்கிற இந்தியா கூட்டணியுடைய அந்த முழக்கம், அந்த கோரிக்கை மிக வலுவாக மக்கள்கிட்ட எடுபட்டிருக்கு. அப்போ அதுக்கு வந்து கவுண்டரா, அதாவது பார்ப்பனர்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்த முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு நம்ம நரேந்திர மோடி பேசுகிறார். ஆனால் இந்த பத்து வருஷ ஆட்சி நாம் எடுத்து பார்த்தோம்னா இங்கே வந்து பத்து சதவீத இடஒதுக்கீடு இடபிள்யூஎஸ்ன்னு உயர்ஜாதி ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தது யார்? நரேந்திர மோடி. அப்போ நரேந்திர மோடி பாஜக ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுச்சு அப்படின்னா எஸ்சி எஸ்டி ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீட்டை மறித்து பறித்து உயர்ஜாதிகளுக்கு குறி பார்ப்பனர்களுக்கு கொடுத்துருக்கு. இந்த உண்மை இன்னைக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஓபிசி மக்களுக்கு, தலித் மக்களுக்கு பெரிய அளவில் போய் சேர்ந்துருக்கு. அது ஒரு தேர்தல் முழக்கமாகவும் இந்த இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்தை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு வழக்கு போட்டது யாரு? இதே ஆர்எஸ்எஸ் பாஜக ஐடியாலஜியில் இருக்கக்கூடியவங்க, இதே பார்ப்பன மேல் ஜாதிக்காக தான். எந்த இடத்துலையும் இஸ்லாமியர்கள் வந்து இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்தை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு கேஸ் போடலை. அப்போ மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தொண்ணூறுகளில் மண்டல் கமிஷன் வந்து அமுல்படுத்தப்படக்கூடிய காலகட்டத்தில் மண்டல் கமிஷனை பாராளுமன்றத்தில் விபி சிங் நிறைவேற்றினப்ப அதை எதிர்த்து போராடினது யார்? இஸ்லாமியர்களா? கிடையாது. இதே உயர் ஜாதி பார்ப்பனர் பனியாக்கள் தான் போராடினாங்க. அன்னைக்கு இந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்ததுக்காக விபி சிங்கோடைய ஆட்சியை கவிழ்த்தது பாஜக. விபி சிங்கோட உறுதியாக நின்னது ஆர்ஜேடி, அதாவது லாலு பிரசாத் யாதவ். அன்னைக்கு அது ஜனதா தளம். இந்த ஓபிசிகளுக்கு இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடை வழங்குறதுக்காக நாங்கள் கட்சியையும் ஆட்சியையுமே இழந்தோம் அப்படின்னு லாலு பிரசாத் யாதவ் தன்னுடைய பழைய பேட்டிகள்லாம் சொல்லியிருக்காரு. பிஜேபி அதுக்காக ஆட்சியவே கவிழ்த்துச்சு. அப்போ ஓபிசிகளுடைய இடஒதுக்கீட்டுக்காக ஆட்சியை கவிழ்த்தது பிஜேபி, ஓபிசிகளுடைய இடஒதுக்கீட்டுக்காக ஆட்சியை இழந்தது லாலு பிரசாத். ஆனால் இவர் இன்னைக்கு நரேந்திர மோடி அந்த பீகாரில் நின்றுக்கிட்டு ஓ பிற்படுத்தப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக தன்னுடைய கட்சி உடைக்கப்பட்டு தன்னுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்ட போது கூட உறுதியாக நின்ன லாலு பிரசாத் யாதவை பார்த்து இவர் சமூக நீதிக்கு எதிரானவர், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடத்த எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் காலங்காலமாக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வந்து சேர வேண்டிய கல்வி, வேலைவாய்ப்பு இது எல்லாத்தையும் பறித்து மேல்ஜாதிக்காரங்களுக்கு கொடுத்த வரலாறு பாஜகவுடையது. இந்த பத்தாண்டு கால ஆட்சியிலையும் அதை ரொம்ப தெளிவாகவே அவங்க வந்து முன் வச்சாங்க. இந்த உண்மையை மறைக்கிறதுக்காக இந்த இதுவரைக்கும் இந்தியாவில் அதிகார வர்க்கமாக இருந்து பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் பிரிவு, பழங்குடிகள் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைகள் எல்லாம் பறித்து சொகுசாக இருக்கக்கூடிய பாஜக இருக்குது பார்த்தீங்களா, அதை மற பார்ப்பனர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக கட்சி நடத்தக்கூடிய பாஜக அதை மறைக்கிறதுக்காக அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற ஒரு பொய் பிம்பத்தை முன் வச்சுக்கிட்டே இருக்கு. இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடு சச்சார் கமிட்டி அறிக்கையின்படி கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா கொடுக்கப்படலை. அதற்கான போராட்டத்தை அவர்கள் நடத்துகிறார்களா? நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஓபிசி மக்களோட சேர்ந்து அவங்க தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுறாங்க. அப்போ தன்னுடைய உரிமைகளுக்காக இன்னும் போராடி கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை யாரோட சேர்ந்து அவங்க போராடுறாங்களோ அந்த மக்களுக்கோட இடையில ஒரு கலகத்தை ஏற்படுத்தி காலங்காலமாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அதே பார்ப்பன பணியாக்களுக்கு இந்த இடங்களெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் பாஜக செயல்படுது. அதோட அடிப்படையில் தான் இன்னைக்கு மோடியும் இந்த பிரச்சாரத்திலும் பேசுகிறார். உண்மை அப்படிங்கிறது ஓபிசிகளுடைய இடங்களை பறித்த பார்ப்பனர்களை தப்பிக்க வச்சு அந்த இடத்துல இஸ்லாமியர்களுடைய விக்டிமா மாற்றக்கூடிய ஒரு வேலையை நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரத்திலையும் பண்ணுறாரு அப்படிங்கிறதான் உண்மை.
ஆனா சார், மோடி அவர்கள் பேசுவதை பார்த்தா பார்ப்பனர்களுக்கு ஆதரவு தான் அதிகமா இருக்குன்றீங்க. நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய நம்ம நாட்டுல பார்ப்பனர்கள் எவ்வளவு கோடி இருக்க போறாங்க? ஒரு மூணு, ஒரு நான்கு கோடி. அப்ப இப்படி குறிப்பிட்ட அளவுல ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனர்களுக்கு மட்டும் மோடி ஆதரவு தரார் அப்படிங்கிற இந்த கருத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு வந்து இது ஓட்டிங்ல இருந்துமே நிறைய அடிபடும் இல்ல சார்?
அந்த ஓட்டிங் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பிற்படுத்தப்பட்ட மக்களும் த தலித் மக்களும் இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எழுச்சி படுறாங்க. அதுவும் குறிப்பாக ராகுல் காந்தி சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து பேசிய பிறகு, பீகாரில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தின பிறகு நீங்கள் இப்படி எடுத்து பார்க்கலாம். மோடி வந்து மோடியோடைய அமைச்சரவை அப்படின்னு எடுத்து பார்த்தா முக்கியமான பதவிகள்லாம் யார் இருக்கா? நீங்கள் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் யார்? ஜெயசங்கர். அவரை தமிழர்னு வேற சொல்கிறாங்க, அவர் ஒரு பார்ப்பனர். நிதியமைச்சர் யார்? நிர்மலா சீதாராமன். அதே மாதிரி கட்க நெடுஞ்சாலைத்துறை மந்திரியாக இருக்கக்கூடிய நிதின் கட்கரியாக இருக்கட்டும், இப்படி ஒரு பட்டியலே போடலாம். பியூஷ் கோயல் யார்? இப்படி ஒரு அந்த இந்த ராஜ்நாத் சிங், வி கே அந்த பாதுகாப்புத்துறை மந்திரியாக இருந்தார் வி கே சிங், இப்படி எடுத்து பார்த்தா இவங்க எல்லாருமே பார்ப்பனர்கள். இந்த அமைச்சரவையில் வெளியே தெரிஞ்ச பத்து பேர் அப்படின்னு நீங்கள் பேர் எடுத்தால் ஓபிசியாக நரேந்திர மோடியை காமிச்சுக்கிறாங்க. ஆனால் அவர் ஓபிசி கிடையாது. அவர் ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் சொன்ன மாதிரி அவர் சர்டிஃபிகேட் படி தான் ஓபிசி. அவர் அவர் முதலமைச்சர் ஆன பிறகு அவர் சார்ந்த சமூகத்தை ஓபிசியாக கொண்டு போய் ஓபிசி பட்டியலில் வச்சுருக்காங்க. அடுத்து மிக முக்கியமான உள்துறை அமித்ஷா, அவர் ஒரு பனியா. மீதி நான் சொன்ன அந்த நிதியமைச்சர், உள்ள உள்துறை அமைச்சர், உள்துறை அமை நிதியமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர், நிதின் கட்கரி, பியூஷ் கோயல்னு ஒரு பட்டியலே எடுத்து போட்டால் மொத்தமாக அந்த கேபினட்னு எடுத்து பார்க்குறோம். இந்த எல் முருகனை மந்திரியாக வச்சிருக்கோம் அப்படிங்க, அவர் இணையமைச்சர். இப்படி எலெக்ஷனில் நின்று பல முறை வெற்றி பெற்ற பொன் ராதாகிருஷ்ணன் இணையமைச்சர் தான். ஆனால் நிர்மலா சீதாராமன் நேரடியாக வந்து கேபினட் மினிஸ்டர் ஆகிறார். அதிகாரம் பொருந்திய அந்த கேபினட் அமைச்சரவையை ஏன் பெரும்பாலும் வந்து யார் கையில் வச்சுருக்காங்க? ஓட்டிங்கன்னு பார்த்தா ஒரு நிறைய பிற்படுத்தப்பட்டவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களாம் அந்த கட்சியில் நிறைய பேர் இருக்காங்கல்ல. நம்ம பொன் ராதாகிருஷ்ணனையை கூட நிதியமைச்சராக போட்டிருக்கலாம்ல, அப்படிலாம் போடலை. அப்போ எப்படி வந்து இந்த இடத்துல இந்த அதுவும் நிதின் கட்கரி மாதிரி மகாராஷ்டிராவை சேர்ந்த பார்ப்பனர்கள் முழுக்க பார்ப்பனர்களாக அதிகார பொறுப்பில் வச்சுருக்காங்கல்ல, இதுதானே உண்மை. அப்போ இந்த உண்மையை மறைக்கிறதுக்கு தான் அவங்க இந்த கேம்பெயின்லாம் பண்ணுறாங்க. ஓட்டின் வாக்குக்காக அவங்க அரசியல் பண்ணதா இருந்தால் கூட அவங்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக, தலித்களுக்காக, பழங்குடிகளுக்காக பேசியிருக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் பேசாமல் அவங்களெல்லாம் கொண்டு போய் இந்த மாதிரி அதிகாரம் குடியரசுத் தலைவராக வச்சுருக்கோமாங்க, அது ஒரு டம்மி போஸ்ட்டு, ஆளுநராக வச்சுருக்கோமாங்க, அதெல்லாம் தேவையில்லாது. ஆனால் இந்த அதிகாரம் பொருந்திய கேபினட் அமைச்சரவையில் இந்த அரசு செயல்படுத்தக்கூடிய எல்லாத்தையும் முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இவங்க எல்லாம் பெரும்பாலும் பார்ப்பனர்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவ பார்ப்பனர்களுக்காக தான் அந்த ஆட்சி நடக்குது அப்படிங்கிறத மறைக்கணும் அப்படின்னு தான் அவங்க இந்த கேம்பெயினே பண்ணுறாங்க. வாக்கு சதவீதமாக அன்னைக்கு ஓபிசிகளும் தலித்களும் தங்களுடைய உரிமைகளை பேசக்கூடிய கட்சிகளுக்கு வாக்களிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாடகமே போடுறாங்க.
இப்ப ஹரியானால கூட மோடி பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு. அங்க கூட காங்கிரஸ் வந்து ராமர் கோவில் திறப்பு விழாவை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அங்கீகரிக்கவும் இல்லை, நிராகரிச்சிட்டாங்க, இன்விடேஷன் கொடுத்துமே வரலைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஹரியானால போயிட்டு மோடி அவர்கள் இங்க வந்துட்டு மக்கள் ஒவ்வொரு அடிக்கும் ராம் ராம்னு சொல்லிட்டு தான் ஒரு அடியை எடுத்து வைப்பாங்க. ஆனா காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணி ஆட்சி களத்துக்கு வந்துடுச்சு அப்படின்னா இங்க ராமன் வாயை திறந்தாலே வந்துட்டு தூக்கி சிறைச்சாலையில போட்டுருவாங்க. அப்ப இந்தியா கூட்டணி இந்த மாதிரி மதவாத அரசியலை எதிர்க்கிறாங்க, ஓகே. ஆனா அடிப்படையிலேயே மக்களுக்கு பிடிச்ச மதங்களை வந்துட்டு பின்பற்றுறதும் கடவுளை தொழுவுறதையும் இந்தியா கூட்டணி எதிர்க்குமா? மோடி ஏன் இந்த மாதிரி இதை சொல்லணும்?
அதாவது மக்கள்கிட்ட மக்கள் வேலைவாய்ப்பை கேட்குறாங்க, மக்கள் வந்து ச கல்வியை கேட்குறாங்க, தங்களுடைய உரிமைகளை கேட்குறாங்க. காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை வேலைவாய்ப்பு, சேமிப்பு, உரிமைகளை அடிப்படையாக கொண்டு இருக்குது. அதை எதிர்கொள்வதற்கு வழியே இல்லாமல் இந்தியா கூட்டணி ராமர்னு சொன்னாலே கைது பண்ணிடும் அந்த மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து கடந்த ஐம்பது ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் தான் ஆளுது. கடவுள் நம்பிக்கை இல்லாத முதலமைச்சர்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. இவங்களுடைய காலகட்டத்தில் இங்கே வந்து பழனி கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது, திருச்செந்தூருக்கு வைகாசி விசாகத்துக்கு, தைப்பூசத்துக்கு திருச்செந்தூர், பழனி எல்லா அறுபடை வீடுகளுக்கும் லட்சக்கணக்கான மக்கள் நடைபயணமாக போகிறாங்க. மேல்மருவத்தூருக்கு நடைபயணமாக வர்றாங்க. கிட்டத்தட்ட இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கும்பாபிஷேகத்தை நடத்தியிருக்கு. கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு த முதலமைச்சர் ஆண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட இங்கே எந்த கோவில் திருவிழாவும் நடத்தப்படலை, எந்த பக்தரும் கைது செய்யப்படலை. இப்போ கடந்த ஐம்பது வருஷத்தில் இங்கே எதுவும் இதெல்லாம் ஓடாத திருவாரூர் தேட க கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு முதலமைச்சர் ஓட வைக்கிறாரு. அப்போ இது எல்லாமே பார்க்குறப்ப இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லே தீவிரமாக ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கக்கூடிய கட்சி, ஆதரிக்கக்கூடிய கட்சின்னா அது திமுக தான். அதோடைய ஆட்சி காலத்தில் தான் ஆயிரம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு, ஆயிரக்கணக்கான கோடி பணம் கோவில் நிலம் மீட்கப்பட்டிருக்கு. இந்த ஐம்பது ஆண்டுகளில் திமுக அதிமுக ஆண்ட இந்த ஐம்பது ஆண்டுகளில் எந்த கோவில் திருவிழாவும் நாம் நம்பிக்கைக்கு எதிராக எதுவும் தடுத்து நிறுத்தப்படலை. இப்போ இதுதான் உண்மை. அப்போது இதுக்கு முன்னாடி ஆர்ஜேடி ஆண்ட இடங்கள்ல அப்படி நடந்திருக்கா? சீதாராமையா வந்து அவர் சீதாராமையா வந்து காங்கிரஸ் முதலமைச்சராக இருக்கார், கர்நாடகாவில் அப்படி ஏதாவது தடுத்துட்டாங்களா? அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஆர்எஸ்எஸ்காரர்கள் கண்டிப்பாக இந்த பத்தாண்டுகளில் கலவரம் செய்தவர்கள் கைது செய்யப்படுவார்கள், இந்த பத்தாண்டுகளில் ஊழல் செய்தவர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவங்களையெல்லாம் கடவுள் நம்பிக்கை உடையவர்கள், அதனால் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான உருவகத்தை பின்னால் உருவாக்குறதுக்கு இவங்க வந்து இப்போவே தயாராகிறாங்க. அப்போ மக்கள்கிட்ட வேலைவாய்ப்பு குறித்து நான் தன்னுடைய பத்தாண்டு கால சாதனை குறித்து அவர்கிட்ட பேச எதுவுமே இல்லை. இந்த பத்தாண்டுகளில் நான் இவ்வளவு வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்கேன்னு சொல்லி பேச எதுவுமே இல்லை. அப்போ இவ்வளோ வளர்ச்சி வந்திருக்குன்னு பேச எதுவுமே இல்லை. அப்படியான இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் வெறும் கடவுள் நம்பிக்கை ரெண்டு தான். ஒன்று ராமர்னு சொன்னால் கைது பண்ணிடுவாங்க, உங்கள் இடத்த எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ரெண்டையும் தவிர வேற எதுவுமே வந்து அவருக்கு அவங்க மண்டையிலே இல்லை. எனக்கு தெரிஞ்சு கடந்த சில நாட்களில் வந்து அவர் நிறைய உளர ஆரம்பிச்சிட்டார். இதுக்கு முன்னாடியாவது எழுதி கொடுத்ததை பார்த்து வாசிப்பார், இப்போ பயத்தில் நிறைய உளர்றாரு. அதனால தான் அவர் வந்து பீகாரில் பேசுகிறப்ப இங்கே இருக்கக்கூடிய க சமூக நீதிக்காக பீகார் போராடி இருக்காங்க. பீகாரில் சமூக நீதிக்காக யார் போராடினா? பீகாருடைய வரலாறுல எடுத்து பார்த்தா இந்த சமூக நீதிக்கான நீண்ட போராட்டத்தை நடத்துனதே ஆர்ஜேடி தான், லாலு பிரசாத் யாதவ் தான். அவரை எதிர்த்து இவர் ஒரு சமூக நீதிவாதியாக இவரை காமிச்சுக்கிட்டு பேசுகிறார்ல, இதெல்லாம் கொஞ்சம் கூட அடிப்படை பேசிக் தெரிஞ்சவங்க கூட பேச மாட்டான்.
நிதிஷ்குமார் அன்னைக்கு அவங்க கூட்டணியில் இருக்காரு. அவரை ஒரு ஒரு தலைவராக வளர்த்தெடுத்ததை குருமி, மிகவும் குறு குறுகிய எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ஒரு குருமி சமூகத்தை சேர்ந்த நிதிஷ்குமாரை ஒரு தலைவராக வளர்த்தெடுத்தது லாலு பிரசாத் தான். ஜனதா தளத்தின் வழியாக வளர்த்தெடுக்கிறார். அப்போ இப்படி ஒரு நீண்ட அவர் கர்பூரி தாக்கூருக்கு பிறகு ஒரு அவருக்கு கர்பூரி தாக்கூருடைய காலம் ரொம்ப கம்மி. அவருக்கு பிறகு ஒரு நீண்ட காலம் பீகாரில் சமூக நீதியை முன்னெடுத்த ஒரு தலைவரை சமூக நீதிக்கு எதிரானவர் அப்படின்னு பேசுகிற அளவுக்கு அவர் வந்து பேசுகிறார் அப்படின்னா சுயநினைவே இல்லாமல் என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் பேசுகிறாரு. அதில் தான் இந்த ராமர்னு சொன்னால் கைது பண்ணிடுவாங்கன்னு ஆரம்பித்து இது எல்லாமே தன்னை கட கடவுள்னு சொல்லிக்கிறதுலேருந்து இது எல்லாமே அதுலேருந்து தான் வருது. முடிவெடுக்கப்பட்டு ஒரு தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறத தாண்டி திட்டமிட்ட பிரச்சாரம் கூட கிடையாது. தோன்றதெல்லாம் பேசுகிற இடத்துக்கு அவர் போயிட்டார்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இந்த மக்களவை தேர்தலை பார்க்கும் பொழுது பிஜேபியோடைய பிரச்சாரங்களாக இருக்கட்டும், இல்ல மோடியோடைய வாக்குறுதிகள், இப்படி எல்லாமே பார்க்கும் பொழுது ஒரு மாதிரி ஒரு பர்ஃபெக்டா இருந்த மாதிரி தெரியுதுங்க சார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பிச்சதுல இருந்து இவருடைய பிரச்சார உரைகள்லாம் வந்துட்டு நிறைய காங்கிரஸ் வந்துட்டு பண்ணாத தேர்தல் அறிக்கைகளை மேட்டரா இருக்கட்டும், இல்ல மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே அப்படியே இந்த அதானி அம்பானி மேட்டர் எடுத்தா கூட இவர் பண்றது எல்லாத்தையுமே காங்கிரஸ் பண்ணதாதான் அவரு முக்கியமா சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இப்படி மாத்தி மாத்தி பேசுறது இவருக்கு தானே அது பின்னடைவை ஏற்படுத்தும். அப்படி தெரிஞ்சும் இவர் ஏன் பேசணும்?
அதாவது இந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் மிக வலுவான ஒரு கட்சியாக பாஜக காட்டப்பட்டு வந்துச்சு.
பார்க்கப்படுது. ஆமாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்க எதிர்கட்சியாக இருந்து வந்தாங்க. குஜராத் மாடல்னு ஒரு ஃபேக் மாடலை இந்தியா முழுக்க பரப்புனாங்க. ஒரு ஃபேக் ஓபிசியான மோடியை அந்த ஓபிசி பெல்ட்டாக இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் மாதிரியான மாநிலங்களில் ஓபிசி பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு ஒரு கேம்பெயினை சக்ஸஸாக பண்ணாங்க. எதிர்கட்சிகளுக்கு இடையிலையும் நிறைய பிளவுகள் இருந்துச்சு. இது ஒரு சக்ஸஸ் மாடல் மாதிரி தெரிஞ்சுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புல்வாமா தாக்குதல், அந்த மாதிரி சில டிராமாக்கள், இது எல்லாத்தையும் வச்சு அவங்க தேர்தலை எதிர்கொண்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அப்படிங்கிறது வந்து எதிர்கட்சிகள் முன்னாடியே ஆர்கனைஸ் ஆகிட்டாங்க. இந்தியா கூட்டணி உருவாகுது. இந்தியா கூட்டணி உருவா கூட்டு இந்தியா கூட்டணியாக உருவாகிறதுக்கு முன்னாடியே இப்போ தமிழ்நாடு கூட, தமிழ்நாடு முதலமைச்சர் கூட இந்தியா முழுக்க ஒரு சமூக நீதிக்கான அகில இந்திய கூட்டமைப்பு ஒன்று உருவாக்குற முயற்சியில் இருந்தாங்க. இவங்க எல்லா மாநில கட்சிகளையும் காங்கிரஸ் இல்லாத இந்தியா அப்படின்னு அவங்க பிரச்சாரம் பண்ணாலும் இவங்க மாநில கட்சிகளை குறி வச்சு தான் பயங்கர தாக்குதல் நடத்துனாங்க. இவங்களால் பாதிக்கப்பட்ட மாநில கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துச்சு. அப்போ ஒரு அணி சேர்ந்து வலுவாக இருந்தாங்க. அதை மறைக்கிறதுக்கு வலுவாக இருக்கிறதா ராமர் கோவில் திறப்பு விழாவை ஒரு பெரிய விஷயமா பிரச்சாரம் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் இந்தியா கூட்டணியோட ஆர்க அவங்க வலுவாக உருவாகுனது பீகாரில் எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அதுக்கப்புறமா ஜாதிவாரி கணக்கெடுப்பு அது சம்பந்தமான ரைட்ஸ் குறித்து காங்கிரஸ் பேசின முக்கிய ராகுல் காந்தி பேசினது, காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய், இப்படி பல விஷயங்களை வெல்ஃபேர் ஸ்கீம்ஸை வந்து காங்கிரஸ் முன் வச்சது. அந்த தேர்தல் அறிக்கைக்கு பிறகு அது மக்களிடம் எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான வரவேற்பு, இவங்களுடைய அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய வலுவான பிணைப்பு, இதெல்லாம் சேர்ந்து மோடி வந்து ஒன்றுமே இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் கூட திமுக அவங்க கூட அதிமுக கூட கூட்டணிக்கு போகலை, அப்போ தேமுதிகவே கூட்டணிக்கு போகலை. அப்போ அப்படியான காலகட்டத்தில் பாஜகவுடைய எல்லா ஃபெயிலியர்களும் அப்பட்டமாக தெரிஞ்சிருச்சு. சரி, தேர்தலில் மா நடக்க நடக்க ஏதாவது பண்ணி மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி சில முயற்சிகள் இருந்திருக்கலாம். ஆனால் முதல் நாலு கட்ட தேர்தல்லையே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம கைவிட்டு போச்சுன்னு. அப்போ மீதி இருக்கக்கூடிய மூணு கட்ட தேர்தலில் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு பண்ணக்கூடிய முயற்சிகளில் தான் இந்த பிரச்சாரங்கள்லாம் போகுது. அப்போ கிட்டத்தட்ட அஞ்சாம் கட்ட தேர்தல்லாம் வருகிறப்ப நாம் கைவிடப்பட்டுட்டோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவாகவே தெரியுது. தேர்தல் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படுறப்பவே அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள். வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கிறதுக்கு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கௌதம் க காம்பீர் இன்னும் சில வேட்பாளர்கள்லாம் நாங்கள் போட்டியிடலை அப்படின்னே சொல்லிட்டாங்க. பலர் பிஜேபியிலேருந்து விலகுனாங்க. இப்போ தமிழ்நாட்டிலேயே வலுக்கட்டாயமாக தான் அண்ணாமலை நான் தேர்தலில் போட்டியிடலைன்னு சொன்னார். வலுக்கட்டாயமாக அவரை போட்டியிட வச்சாங்க. ஆளே கிடைக்காம பிரபலமான ஆட்களை இறக்கணும்னு ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு கொண்டு வந்து தமிழிசையை இறக்கி விட்டாங்க. அப்புறம் சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் கூப்பிட்டு, ஜாதி கட்சிகளெல்லாம் கூப்பிட்டு இப்படி தான் இறக்கி விட்டாங்க. அப்போ அதே மாதிரி குஜராத், உத்தரப்பிரதேசம் இந்த பகுதிகளில் ஜாட்கள் நடத்தின போராட்டம், வேட்பாளர்களை மாற்ற சொல்லி நடத்தின போராட்டம், இப்படி பல இடங்கள்ல அவங்களுக்கு பல குழப்பங்கள் வந்து ஏற்பட்டுருச்சு. அதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் அவங்க அந்த காங்கிரஸ் வேட்பாளரை விலக்கி வாங்குறது, மற்ற வேட்பாளர்களெல்லாம் வாபஸ் வாங்க வைக்கிறது, இந்த டிராமாக்களுக்குள்ளெல்லாம் ஈடுபட்டாங்க. அது ரெண்டு தொகுதிகளில் நடந்துச்சே தவிர அது பெரிய அளவில் அவங்களுக்கு பலனை கொடுக்கல. மக்கள்கிட்ட இன்னும் அதிகமாக க பிஜேபி குறித்தான எதிர்ப்பு உருவாகுச்சு. இவங்க அதாவது இந்தியா கூட்டணி தலைவர்கள் பலரும் பேசினாங்க, பாஜக திரும்ப ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தேர்தலே நடக்காது அப்படிங்கிறது. அதை இவங்க செயலிலே காட்டினாங்க. எல்லா வேட்பாளரையும் வேட்புமனையும் த தள்ளுபடி பண்ணி க பிஜேபி வெற்றின்னு அறிவித்தாங்க. அப்போ இப்படியான இது நடக்கிறப்ப மக்கள் இன்னும் அதிருப்தி ஆகுனாங்க. அப்போ அதையும் அதுக்கு மேலே அவங்களால பண்ண முடியல. அப்படியான பல இடங்கள்ல அவங்களால போட்டியிடவே முடியலை. அப்போது அப்படியான காலகட்டத்தில் தான் ஒவ்வொரு கட்ட தேர்தலும் முடிய முடிய தோல்வி வந்து கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதனால தான் அதானி அம்பானி கிட்ட ராகுல் காந்திக்கு பணம் வந்துச்சான்னு கேட்டார். அப்போ அதானி அம்பானிக்கு யார் என்ன பண்ணா அப்படிங்கிறது இந்தியாவுக்கே தெரியும். அப்போ என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் பேசக்கூடிய இடத்துக்கு நரேந்திர மோடி ஏன் போகிறாருன்னா தோல்வி வந்து அவர் கண்ணுக்கு உறுதியாக தெரிஞ்சிருச்சு. அவர் கிட்டத்தட்ட முதலமைச்சர் ஆகினதுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி நாலு வருஷம் தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்தவர் அவர். அதிகார முதலமைச்சர், பிரதமர் அப்படின்னு பதவி நாற்காலி இல்லாத நரேந்திர மோடி எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுக்கான முன் உதாரணம் வந்து இப்போவே தெரியுது. ஏதாவது உளறிக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது பச்சையாக தெரியுது. அதோடைய அறிகுறி தான் இதெல்லாம்.
இந்த இடத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது அப்படிங்கிறது நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாவும் அமைஞ்சிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு தான் ஜார்க்கண்டோட ஹேமந்த் சோரனையும் இங்க வந்துட்டு டெல்லியில வந்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் கைது பண்றாங்க. முதலமைச்சரையே தூக்குற அளவுக்கு மோடி வந்துட்டு இறங்கிட்டாரு. இப்ப டெல்லியை பொறுத்த வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த கைது நடவடிக்கை அவருக்கு அனுதாப ஓட்டாகவோ இல்ல ஒரு அதிகாரத்தை மீறின ஒரு செயல்பாடாகவோ பார்க்கப்பட்டு மக்களோட ஓட்டுக்கள் அங்க திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, டெல்லியை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒன்றா சேர்ந்து நிற்கிறப்பவே டெல்லி வந்து இந்தியா கூட்டணியுடைய வெற்றிக்கு முழுமையாக வந்துடும். அதனால தான் கௌதம் காம்பீர்லாம் இந்த முறை போட்டியிடலை அப்படின்னு முன்னாடியே விலகுனது. அதுக்கு பிறகு வந்து அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இவங்க டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த எம்பி இடங்கள் போயிடக்கூடாதுங்கிற நோக்கத்தில் தான் அவங்க நிறைய இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி முடக்க பார்க்குறாங்க. அது இன்னும் அதிக அளவில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி தொண்டர்கள், மாநில உரிமைகளை பேசக்கூடியவங்க, மாநில கட்சிகளுடைய தொண்டர்கள், அந்த மாநில உணர்வு உடையவர்கள் எல்லோருக்கும் ஒரு அதிருப்தி ஏற்படுத்துது. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய சட்டப்ப ஹேமந்த் சோரனும் சரி அரவிந்த் கெஜ்ரிவாலும் கைது செய்யப்படுறது அப்படிங்கிறது மாநில கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவாலாக விடப்படுது. அதில் அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப கைது செய்யப்படுறார், ஆட்சி நடக்கிறப்ப. அப்போ இதெல்லாம் வந்து அதிக அளவில் எதிர்ப்பை உருவாக்குது. அப்போ ஏற்கனவே கூட்டணி அர்த்தமெட்டிக்லேயே ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் சேர்ந்து நிற்கிறப்ப டெல்லி வெற்றி பெறக்கூடிய இடத்துல இருக்கிறது. இந்த கைது நடவடிக்கை இன்னும் அதிக அளவில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவை உருவாக்குது. இதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா டெல்லிக்கான அந்த சிறப்பு அதிகாரம் தொடர்பாக ஒரு மசோதா கொண்டு வர்றாங்க. அப்போ அந்த மசோதாவை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ரோல் முக்கியமானது. அவர் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளெல்லாம் பார்த்து பேசுகிறாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முதலமைச்சர், இந்தியா கூட்டணியிலே இல்லாட்டாலும் தெலுங்கானா ராஷ்டிர சமிதிப்பா பிஆர்எஸ் உடைய தலைவர் சந்திரசேகர் ராவ், ஆர்ஜேடி, இப்படி எல்லா கட்சிகளையும் பார்த்து அவர் பேசுகிறாரு. துரதிருஷ்டவசமாக நவீன் பட்நாயக் மற்றும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வாக்களிப்பில் தான் அது வெற்றி பெறுது. அப்போ டெல்லியுடைய ஒரு உரிமைக்காக இந்தியா கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நின்னதையும் டெல்லி மக்கள் பார்த்துருக்காங்க. அது அந்த இடத்துல இருந்து தான் இன்னும் இந்த மோதல் அதிகமாகுது. அப்போ அதிகமாகிற இடத்துல கைது செய்யப்படுறாரு. இப்படி எல்லாத்தையும் நாம் எடுத்து பார்க்குறப்ப டெல்லியுடைய உரிமை பறிக்கப்படுது, அதுக்கு இந்தியா கூட்டணியுடைய எல்லா கட்சிகளும் ஆதரவாக டெல்லிக்கு ஆதரவாக நிற்கிது, பிஜேபி எதிர்த்து நிற்கிது, ராஜ்யசபாவில் ஓட்டு ஓட்டெடுப்பில் பங்கெடுக்கிறாங்க. அடுத்து ஒரு கூட்டணி வலுவாகுது. அடுத்து இவங்க காங்கிரஸ் வந்து அதை ஏற்றுக்குச்சு. ஒரு தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஒரு மாநில உரிமை பேசக்கூடிய ஒரு கட்சியுடைய ஒரு மாநிலத்துடைய உரிமைக்காக தன்னுடைய வாக்கெடுப்பில் டெல்லி உரிமைக்காக பங்கெடுக்குது. அதெல்லாம் அப்போவே இவங்க பேசுனாங்க, ஒரு ஒரு மாநில கட்சியாக மாறிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பிஜேபிக்காரங்க கிண்டல் அடித்தாங்க. இதெல்லாம் தாண்டி இது வலுவாகி வந்திருக்கக்கூடிய இடத்துல கைது, அதையும் தாண்டி தேர்தல் வர்ற இடத்துல தான் இது இன்னும் அதிக அளவில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் வலுவானதாக தான் மாறும்.
இதற்கு முன்னாடி வந்த எலெக்ஷன்ல கூட சார், மோடி அவர்கள் மீது நிறைய குற்றச்சாட்டு இதே மாதிரிதான் வச்சுட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம். முறையெல்லாம் மோடி வரவே மாட்டாருன்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனாலுமே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் வின் பண்றாரு. ஆனா இந்த முறையும் அதுதான் சொல்லப்படுது, இல்ல மோடி வரமாட்டாரு, இந்தியா கூட்டணி வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா மாறிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரியான தருணத்துல பிரதமர் மோடி இப்ப தன்னை கடவுளாக உணர்ந்துட்டு, எனக்கு வந்து நீங்க பைத்தியம் முடிச்சதுன்னு நினைச்சாலும் சரி, ஆனா நான் கடவுளால வந்து அனுப்பப்பட்ட ஒருத்தன், என் அம்மா வந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் அதை நான் உணர்றேன் அப்படிங்கிற விதத்துல மக்கள் மத்தியில ஒரு மாதிரி பக்தி ரீதியாவும் உணர்ச்சிகள் ரீதியாவும் இப்ப கனெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாரே சார்.
இது வந்து பக்தி ரீதியாக உணர்ச்சி ரீதியாக மக்களை கனெக்ட் பண்ணாது. ஏன்னா மக்கள் வந்து அவர் ஒரு தலைவராக பார்க்குறாங்க. அப்போ அவர் ஒரு தலைவராக பார்த்து தேர்ந்தெடுக்கிறாங்க. பத்து வருஷத்தில் அவர் தலைவராகவும் எதுவும் செய்யலை. இப்போ போன முறை வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கான அலைன்ஸு கிடையாது. இப்போ போன முறை வந்து உத்தரப்பிரதேசத்தில் எண்பது சீட் இருக்குது. அங்கே வந்து காங்கிரஸாகவும் எஸ்பியும் தனித்தனியாக தான் நின்றுச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து சேர்ந்து நிற்கிறாங்க. டெல்லியில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனித்தனியாக நின்றுச்சு, இன்னைக்கு சேர்ந்து நிற்கிறாங்க. அலை ஒரு கூட்டணியாக எடுத்து பார்க்குறப்போ இப்போ கோவாவில் இன்னும் வடகிழக்கு மாநிலங்களில் திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. இன்றைக்கி அதெல்லாமே இந்தியா கூட்டணிக்கு கன்வெர்ட் ஆக போகுது. மத்திய மகாராஷ்டிராவில் நேரடியாக பாதிப்புக்குள்ளாகின ஒரு கட்சிகளாக சரத்பவாருடைய கட்சியும் சிவசேனாவும் ம மகாராஷ்டிராவுடைய அரசியலும் இருக்குது. இப்போ மகாராஷ்டிராவுடைய மக் இப்போ நம்ம ஊரில் பா அதிமுகவை சில்லு சில்லாக உடச்சி இவங்க ஒரு அரசியல் பண்ணுறது சாதாரணமான மக்களுக்கே ஒரு கடுப்பு ஏற்றத்தில். ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியிலேருந்து ரெண்டு மூணு சிஎம் வந்திருக்காங்க, நாங்கள் இவ்வளோ நாளும் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் நாங்கள் ஓட்டு போட்டு ஒரு எம்எல்ஏக்கள் எம்பிக்களை தேர்ந்தெடுத்தா நீ அங்கே அவங்கள வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற சாதாரணமாக மக்களுக்கே கடுப்பாகுதுல்ல. இந்த கடுப்பு மகாராஷ்டிராவிலையும் இருக்குது. அப்போ இந்த அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான சரத்பவார், சிவசேனா, காங்கிரஸ் அப்படின்னு சேரும்போது இந்த அலைன்ஸ் எல்லாமே சேருது. போன முறை வந்து இவ்வளவு வலுவான ஒரு அணியாக தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே சேரலை. போன முறை காங்கிரஸில் இவ்வளவு ஸ்ட்ராங்காக, போன முறை ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்த்து காங்கிரஸில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராகுல் காந்தி மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தார். அவர் அப்போவே ஆர்எஸ்எஸ் எதிர்த்து பேசினார். அதுக்காக சில வழக்குகள்லாம் ஆர்எஸ்எஸ் அவர் மேலே தொடுத்துச்சு, அதெல்லாம் அவர் எதிர்கொண்டார். ஆனால் இந்த முறை காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை இந்த ஐம்பது ஆண்டுகளில் எந்த தேசிய கட்சியும் வைக்காத தேர்தல் அறிக்கையை முன்வைக்குது. இந்தியா முழுக்க இந்த தேர்தல் அப்படிங்கிறது இதுவரைக்கும் அதிகாரத்தில் இருந்த உயர்ஜாதி பார்ப்பன பனியாக்களுக்கும் அவர்களுக்கு அவர்களால் சுரண்டப்பட்ட எஸ்சி எஸ்டி ஓபிசிகளுடைய உரிமைகளுக்குமான தேர்தலாக இந்த தேர்தல் மாறி இருக்கு. காங்கிரஸோடைய முக்கியமாகவே இந்த க இந்த இடத்துல வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிகளுடைய அணிதிரட்டலில் காங்கிரஸ் நிற்கிது. இங்கே இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்காக இருக்கட்டும், ஓபிசி கட்சிகளாக இருக்கட்டும், திராவிட கட்சி திமுகவாக இருக்கட்டும், இவங்க தலித் அமைப்புகளாக இருக்கட்டும். அதனால தான் மகாராஷ்டிராவில் பிரகாஷ் அம்பேத்கருடைய கட்சி கடைசி நேரத்தில் இந்தியா கூட்டணியை ஆதரிக்குது. இப்படி ஒரு தத்துவார்த்த ரீதியாக, ஒரு கொள்கை ரீதியாக இந்தியா வந்து எதிர் இந்தியாவில் ஒரு ஒரு மதவாதம், பாசிசம், அதற்கு எதிராக சமூக நீதி, சமத்துவம், மாநில உரிமை பேசக்கூடிய ஒரு அணி இப்படி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எதிர்கொள்ளப்படலை. ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம ஊரில் காங்கிரஸும் பிஜேபியுமே தனித்தனியாக, காங்கிரஸும் திமுகவுமே தனித்தனியாக தான் நின்றுச்சு. சிபிஐ சிபிஎம் தனி கூட்டணியாக தான் நின்னாங்க. இன்றைக்கி அப்படிலாம் இல்லை. இன்றைக்கி எல்லாரும் ஒரு வலுவான அணியாக நிற்கிறாங்க. இந்த தேர்தல் வந்து ஐடியாலஜியாகவே இந்துத்துவமாக, பாசிசமாக, சமூக நீதி, சமத்துவம், மாநில உரிமையா அப்படிங்கிறத மையமாக வச்சுன ஒரு தேர்தலாக இருக்குது. ஒரு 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 தேசிய கட்சியுடைய தலைவர், இந்தியாவுடைய பிரதமர் ஒடிசாவை வந்து தமிழர்கள் ஆள்கிறார்கள் அப்படின்னு பேசுகிறார். இது வந்து நம்ம ஊரில் நாம் தமிழர் கட்சி சீமான் மாதிரி பிராந்தியவாதம் பேசுகிறவங்க பேசலாம், வாட்டாள் நாகராஜ் கர்நாடகாவில் பேசலாம், ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு இப்படியெல்லாம் பேசுகிற நரேந்திர மோடி அவர் வந்து பிஜு பட்நாயக்கு வேண்டியவராக இருக்கிறாரு, அவருடைய கட்சியில் பொறுப்பில் இருக்கார். அதையே இவங்க வந்து இவ்வளவு கடுப்பாக பேசக்கூடிய இடத்துக்கு போகிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் வந்து தென்னிந்தியாவில் உங்களை அவமானப்படுத்துகிறார்கள் அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்போ இன்னைக்கு பிராந்தியவாதத்தை ஒரே நாடு ஒரே தேர்தல், நாமெல்லாம் இந்தியர்கள், எல்லாருக்கும் ஒரே கடவுள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த பாஜக இன்னைக்கு மாநில அளவில் பிராந்தியவாதம் பேசுகிற இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்படின்னா இது வந்து பிஜேபியுடைய இந்த முகங்கள்ல இருந்தெல்லாம், இந்த பேச்சுகள்ல இருந்தெல்லாமே இது ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது.
இது தொடர்ந்து பலதரப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த இந்த முறை இந்தியா கூட்டணி இணைஞ்சதே மோடியை தோற்கிற தோக்க வைக்கிற மாதிரியான ஒரு செயல்பாடாக தான் பார்க்கப்படுது. நீங்க இன்னைக்கு Tamil Kural நேயர்களுக்காக பலதரப்பட்ட கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் பதிவுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.